பத்து ஆண்டுகள் இருண்ட கால ஆட்சி என்று பிஜேபியினுடைய பத்தாண்டு கால தொடர் ஆட்சியை விமர்சித்திருக்கிறார் மல்லிகார்ஜுன கார்கே. இதற்கு எதிராக ஆளும் கட்சியாகிய பிஜேபி ஒன்றிய நிதியமைச்சர் Nirmala sitharaman ஐ வைத்து வெள்ளை அறிக்கை ஒன்று தயாரித்திருக்கிறார்கள். வெள்ளை நிறத்தில் அறிக்கை தயாரிப்பதுதான் வெள்ளை அறிக்கையா என்று பலரும் இப்போது விமர்சித்து வரும் நிலையில் வெள்ளை அறிக்கை மொத்தம் ஐம்பத்து நான்கு பக்கங்களுக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. அது பற்றியும் கூட இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உண்மையில் இந்த வெள்ளை அறிக்கை வெள்ளையாக மக்களுக்கு உண்மையை எடுத்து காட்டுகிறதா? விலைவாசி உயர்வுக்கு என்ன பதில்? பெட்ரோல் டீசல் விலை உயர்வுக்கு என்ன பதில்? இந்தியாவின் ரூபாய்க்கு நிகரான டாலரின் மதிப்புக்கு என்ன பதில்? கச்சா எண்ணெய் விலைக்கு என்ன பதில் என்றெல்லாம் பலரும் கேள்வி எழுப்பி வரும் நிலையில் இந்த வெள்ளை அறிக்கை அது பற்றியெல்லாம் பதில் சொல்லி இருக்கிறதா என்பது பற்றித்தான் இன்றைய கோடாங்கி. ஒன்றிய நிதியமைச்சர் Nirmala sitharaman வெள்ளை அறிக்கை ஒன்றை தயாரித்து வெளியிடப் போவதாக அறிவித்திருந்தார். அதன்படி white paper on the Indian economy, Government of India, Ministry of Finance, New Delhi, February twenty twenty four என்ற அட்டை படத்துடன் கிட்டத்தட்ட ஐம்பத்து நான்கு பக்கங்களுக்கு வெள்ளை அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வெள்ளை அறிக்கையில் பல்வேறு விஷயங்களை பேசியிருப்பதாக ஒன்றிய நிதியமைச்சர் Nirmala sitharaman அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வெள்ளை அறிக்கை தொண்ணூறு புள்ளிகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. உண்மையில் வெள்ளை அறிக்கை வந்துவிட்டது, பெட்ரோல் டீசல் விலை எவ்வளவுதான் ஏறி இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளலாம் என்று அந்த வெள்ளை அறிக்கை பிடிஎஃப் இல் பெட்ரோல் என்று தேடினால் அதை பற்றி எந்த குறிப்புகளையும் காணவில்லை. இந்தியாவில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பெட்ரோலினுடைய விலை என்ன, இப்போது பெட்ரோலினுடைய விலை என்ன என்று சாமானியருக்கும் தெரியும். ஆனால் அந்த சாமானியருக்கு தெரிந்த பெட்ரோலின் விலை நிதியமைச்சருக்கு தெரியாமல் போய்விட்டதா என்று கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள் பொருளாதார வல்லுநர்கள். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு மே மாதத்தில் ஒரு பேரல் குரூட் ஆயிலினுடைய விலை தொன்னூற்று ஒன்பது புள்ளி மூன்று ஏழு டாலர்கள். அந்த காலத்தில் பெட்ரோலின் விலை எழுபத்து ஓரு ரூபாய் பதிமூன்று பைசா, டீசலின் விலை ஐம்பத்து நான்கு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது பைசா. மே மாதம் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு, அதாவது ஒரு ஆண்டுக்கு பிறகு குரூடாயில் விலை பேரலுக்கு ஆறு டாலர் உயர்ந்தது. நூற்று ஐந்து புள்ளி ஏழு ஒன்னு டாலருக்கு விற்பனையானது. அப்போதும் பெட்ரோல் விலை பெரிய மாற்றம் இல்லாமல் எழுபத்து ஓரு ரூபாய் நாற்பத்தி ஓரு பைசா என்றுதான் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டில் ஆறு டாலர் பேரலுக்கு விலை அதிகமான போதும் கூட அந்த ஆறு ஆண்டுகளில் வெறும் முப்பது பைசா தான் அதிகரித்திருந்தது. அதே போல டீசலின் விலை ஐம்பத்து நான்கு புள்ளி ஐம்பத்து ஒன்பது ரூபாயாக இருந்தது, ஐம்பத்து ஆறு புள்ளி ஏழு ஒன்று ரூபாயாக மாறியது. அதே வேளையில் இப்போது பெட்ரோல் டீசலினுடைய விலை என்னவாக இருக்கிறது என்பது பற்றி நாம் தெளிவாக பார்த்தால் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒரு பேரல் குரூட் ஆயில் அறுபது ரூபாய்க்கு விற்பனையான போது எழுபது ரூபாய் தொண்ணூற்றி ஏழு பைசாவாக பெட்ரோல் டீசல் விலை இருந்தது. அப்படியே டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கு வந்து சேர்ந்தால் அப்போது குரூட் ஆயில் விலை பேரலுக்கு நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து எட்டு டாலர்கள். அன்றைக்கு இருந்த இந்தியாவின் பெட்ரோல் விலை தொண்ணூறு ரூபாய் முப்பத்தி நான்கு காசுகள், டீசல் விலை எண்பது ரூபாய் ஐம்பத்தி ஒரு காசுகள். அதே பெட்ரோல் விலை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நூற்று பத்து ரூபாய் என்னும் உச்சத்தை அடைந்தது. அதற்கு பிறகு அதில் இருந்து மாநிலங்களுக்கு பிரித்தளிக்கக்கூடிய வரியாகிய எக்ஸைஸ் டியூட்டி அதனை குறைத்து இப்போது நூற்று ஒரு ரூபாயை ஒட்டி பெட்ரோலின் விலை விற்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. congress ஆட்சியை விட்டு வெளியேறிய போது இந்தியாவில் பெட்ரோலின் விலை எழுபத்தி ஓரு ரூபாய், இன்றைக்கு நூறு ரூபாய்க்கும் அதிகமாக விற்பனையாகி கொண்டிருக்கிறது. அன்றைக்கு டீசலின் விலை ஐம்பத்தி ஆறு, இன்றைக்கு டீசலின் விலை தொன்னூற்று நான்கு. இப்படி எகிரி இருக்கக்கூடிய பெட்ரோல் டீசல் விலை பற்றி இந்த வெள்ளை அறிக்கையில் எந்த இடத்திலும் குறிப்புகள் இடம்பெறவில்லை. பெட்ரோல் டீசல் விலைவாசி உயர்ந்து விட்டது என்பதுதான் இந்தியாவில் இப்போது அடிப்படையாக அன்றாடம் மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கும் பெருஞ்சிக்கல். இந்த பெருஞ்சிக்கலை மக்களுக்காக பதிலளித்து விளக்குவதற்கு ஒன்றிய அரசு எந்த முயற்சியையும் இந்த வெள்ளை அறிக்கையில் எடுக்கவில்லை. அதோடு சேர்ந்து டீசல் பெட்ரோல் விலை உயர்வின் காரணமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களின் விலையும் உணவு ஊட்டச்சத்துக்களின் விலையும் அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக ஒரு கிலோ தக்காளியின் விலையிலிருந்து ஒரு கிலோ உளுந்தம்பருப்பு, ஒரு கிலோ துவரம்பருப்பு, ஒரு கிலோ அரிசியின் விலை வரைக்கும் இன்றைக்கு எகிரி கொண்டிருக்கிறது. எகிரி கொண்டிருக்கும் இந்த விலைவாசியை பற்றி இந்த வெள்ளை அறிக்கையில் எந்த இடத்திலும் குறிப்பிடவில்லை என்று தொடர்ந்து விமர்சனம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள். இப்படி இந்தியாவில் மக்கள் சந்திக்கும் அடிப்படை பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் இந்த வெள்ளை அறிக்கை முழுக்க முழுக்க அரசியல் நோக்கங்களுக்காகவே உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இப்போது வரும் குற்றச்சாட்டு. அரசியல் நோக்கங்களுக்காக பத்து ஆண்டுகள் ஆட்சி முடிந்த பிறகும் கூட பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த அரசை தன்னோடு ஒப்பிட்டுக் கொண்டிருப்பது முழுக்க முழுக்க மக்களை ஏமாற்றும் செயல். பத்து ஆண்டுகளில் என்ன மாற்றத்தை சாத்தியப்படுத்தி காட்டியிருக்கிறீர்கள் என்று ஏழை எளிய மக்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு இந்த வெள்ளை அறிக்கையில் எந்த பதிலும் இல்லை. கூடுதலாக டாலருக்கு நிகரான இந்தியா ரூபாயினுடைய மதிப்பு அந்நிய செலாவணியை பொறுத்தவரையில் அனைத்தும் இப்போது டாலர் மதிப்பில் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதியில் இருந்து இப்போது வரைக்கும் இந்த ஆட்சி அமைந்ததற்கு பிறகு பெரிய அளவில் இந்திய ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி தி எக்கனாமிக் டைம்ஸ் வெளியிட்ட ஒரு முடிவுகளை பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் முப்பத்தி ஒன்றில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலை பதினொன்று வரைக்கும் இந்திய ரூபாயினுடைய மதிப்பு இருபத்தைந்து சதவீதம் சரிந்திருக்கிறது என்று சுட்டிக்காட்டியிருக்கிறது தி எக்கனாமிக் டைம்ஸ். இன்றைக்கு ஒரு டாலர் எண்பத்தி மூன்று புள்ளி சைபர் ஒன்று ரூபாய் என்று இருக்கிறது. இப்படி இந்திய பொருளாதாரம் பாதாளத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது என்பதுதான் பலரும் சுட்டிக்காட்டக்கூடிய விஷயம். டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அறுபத்தி மூன்று ரூபாய் முப்பத்து மூன்று காசுகள் இருந்த டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு இப்போது எண்பத்தி மூன்று ரூபாய்க்கு வந்து நிற்கிறது. கிட்டத்தட்ட இருபது ரூபாய் அதிகரித்திருக்கிறது. எத்தனை மடங்கு ரூபாயின் மதிப்பு சரிந்திருக்கிறது என்பதை தெள்ள தெளிவாக கண்கூடாக தினசரி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அதை பற்றி எந்த விவரங்களும் இதில் இல்லை. மாறாக இரண்டாயிரத்தி பதினொன்றில் இருந்து பதிமூன்று வரைக்கும் இந்திய ரூபாயின் மதிப்பு எப்படி வீழ்ச்சி அடைந்தது என்பதை அறிக்கையில் சுட்டி காட்டியிருக்கிறார் Nirmala sitharaman. இரண்டாயிரத்தி பதினான்கில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வரைக்கும் இந்திய ரூபாயின் மதிப்பு உயர்ந்திருக்கிறதா சரிந்திருக்கிறதா என்பதற்கு எந்த பதிலும் இந்த வெள்ளை அறிக்கையில் குறிப்பிடப்படவில்லை. இப்படி யாருக்காக இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டிருப்பது என்பதை தெரியாமல் யூபிஏ அரசாங்கத்தை விமர்சிப்பதை மட்டுமே நோக்கமாக கொண்டு இந்த வெள்ளை அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்துக்கு வெளியில் மக்கள் மத்தியில் செய்ய வேண்டிய பிரச்சாரங்களை எல்லாம் நாடாளுமன்றத்துக்கு உள்ளே வெள்ளை அறிக்கை என்கின்ற பெயரில் செய்து கொண்டிருக்கிறது இந்த அரசு என்பதுதான் பலரும் முன்வைக்கும் குற்றச்சாட்டு. வெள்ளை அறிக்கை வெளியிடுவது என்பது வழக்கமான நடைமுறைதானே என்று பலரும் கேள்வி எழுப்பலாம். ஆனால் ஆட்சி தொடங்கப்பட்ட போதே இப்படி இருக்கிறது இந்தியாவின் நிலைமை என்று ஒரு வெள்ளை அறிக்கையை வெளியிட்டு விட்டு அதற்கு பிறகு இப்படி நாங்கள் மாற்றி காட்டி இருக்கிறோம் என்று சொன்னால் அது பொருத்தமான பதிலாக இருக்கும். மாறாக ஆட்சி செய்து பத்து ஆண்டுகள் முடிந்த பிறகு இந்த பத்து ஆண்டுகளில் ஏற்பட்ட வளர்ச்சியும் வீழ்ச்சியும் என்ன, இந்த பத்து ஆண்டுகளில் ஏற்பட்ட விலைவாசி உயர்வு என்ன, இந்த பத்து ஆண்டுகளில் ஏற்பட்ட சம்பள உயர்வு என்ன, இந்த பத்து ஆண்டுகளில் மக்களுடைய அடிப்படை வாழ்வாதாரத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன என்பதை பற்றியெல்லாம் இந்தியாவின் நிதியமைச்சகம் எந்த கவலையும் படாமல் கடந்த பத்து ஆண்டுகளையும் இந்த பத்தாண்டுகளையும் ஒப்பிட்டுத்தான் நான் பேசுவேன் என்று சொன்னால் மீண்டும் மீண்டும் பழியை நேருவின் பெயரில் எழுதியும் மன்மோகன் சிங் பெயரில் எழுதியும் இவர்கள் தப்பித்துக் கொள்ள முடியாது. மக்கள் விழித்துக் கொள்வதற்கு சரியான நேரம் இந்த வெள்ளை அறிக்கை வெளியிடப்பட்ட நேரம்தான் என்று சுட்டிக்காட்டுகிறார்கள் பொருளாதார அறிஞர்கள். கூடுதலாக நம்பர் ஆஃப் எல்பிஜி கனெக்ஷன்ஸ் என்ற அடிப்படையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய கேஸ் சிலிண்டர் பயன்பாட்டை பொறுத்த அளவில் அதனுடைய பயன்பாட்டை அதிகரித்திருக்கிறோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். யூபிஏ அரசாங்கத்தில் இருந்த ஆண்டுகளை விட இப்போது இரண்டு மடங்கு அதிகமாக எல்பிஜி பயன்பாடு இருக்கிறது என்று சுட்டிக்காட்டுகிறார்கள். ஆனால் அந்த எல்பிஜியினுடைய விலை இன்றைக்கு வாய்விளக்க வைக்கிறது. நானூறு ரூபாயில் இருந்த சிலிண்டரின் விலை இன்றைக்கு ஆயிரம் ரூபாய்க்கும் மேல் விற்கப்படுகிறது. இதுதான் எல்பிஜியினுடைய உண்மையான லட்சணம். இதனை மக்கள் இப்போது வெளிப்படையாக கேள்வி எழுப்ப தொடங்கி இருக்கிறார்கள். அதனால் அந்த விலைவாசி புள்ளி விவரங்களுக்கு உள்ளேயே போகாமல் வெளியில் இருக்கிறது இந்த அரசினுடைய வெள்ளை அறிக்கை என்று சுட்டிக்காட்டி கோபத்தை வெளிப்படுத்துகிறார்கள் அரசியல் நோக்கர்கள். இந்த மொத்த அறிக்கையிலும் எல்பிஜி என்கின்ற வார்த்தை இரண்டே இரண்டு இடங்களில் தான் இடம்பெற்றிருக்கிறது. இப்படி மக்களை பாதிக்கின்ற எந்த புள்ளி விவரங்களை பற்றியும் பேசாமல் தங்களுக்கு சாதகமான புள்ளி விவரங்களையும் மக்களுக்கு புரியாத புள்ளி விவரங்களையும் மட்டும் எடுத்துக்கொண்டு இந்த ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த வெள்ளை அறிக்கை முழுக்க முழுக்க அரசியல் அறிக்கை தான். இதில் பொருளாதார வளர்ச்சி பற்றி அவர்கள் பேசுகிறேன் என்கின்ற பெயரில் அறிஞர்கள் மத்தியில் பேசப்படும் கணித பொருளாதாரத்தை பேசுகிறார்களே தவிர மக்கள் மத்தியில் மக்களுக்கு தேவையான அரசியல் பொருளாதாரத்தை பேசவில்லை. அது எங்கே என்பதுதான் மக்கள் எழுப்பும் கேள்வி. விலைவாசி உயர்வு குறித்தும், கேஸ் சிலிண்டர் விலை உயர்வு குறித்தும், பெட்ரோல் டீசல் விலை உயர்வு குறித்தும் ஒன்றிய அரசு வெள்ளை அறிக்கை வெளியிடுமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
லட்சிய அண்ணா லட்சம் அண்ணா என்கின்ற முழக்கத்தோடு ஆழி பதிப்பகம் வெளியிட்டுள்ள பேரறிஞர் அண்ணாவின் முப்பத்தி இரண்டு நூல்கள் அடங்கிய தொகுப்பு சென்னை புத்தக கண்காட்சிக்கு அடுத்து இப்போது ஏழாவது பொருணை நெல்லை புத்தக திருவிழாவில் பிப்ரவரி மூன்றாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை அரங்கு எண் தொன்னூற்று ஆறில் பெற்றுக் கொள்ளலாம். மேலும் பேரறிஞர் அண்ணாவின் நூல் வரிசை, வி பி சிங் வாழ்க்கை வரலாற்று நூலாகிய அரக்கர், ஆழி செந்தில்நாதன் எழுதிய நீங்கள் ஏன் கமால்ஹசன் இல்லை, மொழி எங்கள் உயிருக்கு நேர் மற்றும் அறிவியல் தொழில்நுட்பத்தின் அடுத்த கட்ட வளர்ச்சிகள் குறித்து பேசுகின்ற மீயறிவு என்னும் மொழிபெயர்ப்பு நூலும், உலகளாவிய உலகமயமாக்கல் பிரச்சனைகள் குறித்த கொதித்தெழு என்னும் நூல் உள்ளிட்ட புதிய வரவுகள் ஆழி பதிப்பகத்தின் அரங்கில் கிடைக்கின்றன. இடம் நெல்லை வ உ சி மைதானம். நெல்லை புத்தக திருவிழா பிப்ரவரி மூன்று முதல் பதிமூன்று வரை, அரங்கு எண் தொன்னூற்று ஆறு.